ஆகாதவன் என்று உன்னை யார் தள்ளினாலும் ஆபிரகாமின் தேவன் உன்னை தள்ளிடுவாரோ? தஞ்சம் என்று வருபவரை தள்ளாத நேசரவர், தஞ்சம் என்று வருபவரை தள்ளாத நேசரவர். அஞ்சிடாத மகனே மகளே என்று உன்னை தேற்றிடவே உனக்கு ஒருவர் இருக்கிறார், விசாரிக்க துடிக்கிறார். உன்னையும் என்னையும் இயேசு நேசிக்கிறார். உன்னை உள்ளங்கைகளில் வரைந்திருக்கிறார். உன்னை உள்ளங்கைகளில் வரைந்திருக்கிறார். வியாதியஸ்தன் என்று உன்னை ஒதுக்கி வைப்பார்கள். வேண்டாத வார்த்தைகளை சொல்லி புண்படுத்துவார்கள். வியாதியஸ்தன் என்று உன்னை ஒதுக்கி வைப்பார்கள். வேண்டாத வார்த்தைகளை சொல்லி புண்படுத்துவார்கள். வாழ்வதா சாவதா என்று நீ அழுது புலம்பிடுவாய். வாழ்வதா சாவதா என்று நீ அழுது புலம்பிடுவாய். வாழத்தான் வேணும் என்று வியாதியிலே சுழன்றழுவே. உனக்கு ஒருவர் இருக்கிறார், உன்னை விசாரிக்க துடிக்கிறார். உன்னையும் என்னையும் இயேசு நேசிக்கிறார். உன்னை உள்ளங்கைகளில் வரைந்திருக்கிறார். உன்னை உள்ளங்கைகளில் வரைந்திருக்கிறார். ஆமென்.
அன்பார்ந்த கட்டமங்கலத்தில் இருக்கிற அருமையான ஜனங்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உங்களை நேசிக்கிறார். உங்களை ஆசீர்வதிக்க இந்த மாலை வேளையில உங்கள் குடும்பத்தையும் உங்கள் பிள்ளைகளையும் கையிடும் வேலைகள் எல்லாவற்றையும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இந்த மாலையிலே ஆசீர்வதிக்க விரும்புகிறார். ஆனபடினாலே ஆங்காங்க இருக்கிற கட்டமங்கலத்தில் தேவ பிள்ளைகள் ஜனங்கள் எல்லாரும் முன்னாடி வரும்படியாக தாழ்மையாக கேட்டுக்கொள்கிறேன். அதே போல எந்த இடத்துல இருந்தாலும் சத்தத்தை நீ கேட்டுக்கொண்டிருக்கும் போது ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிக்க வல்லவராக இருக்கிறார். 2000 வருடங்களுக்கு முன்பாக ஜெருசலேம் என்ற இடத்துல ஒரு மனிதன் யார் என்னை விடுதலையாக்குவார் என்று சொல்லி, யார் என்னை இந்த வியாதியிலிருந்து தூக்கி விடுவார்கள் என்று சொல்லி, யார் என்னை இந்த கட்டப்பட்ட நிலைமைக்கு என்னை கட்டவிழ்த்து இந்த சமுதாயத்திலே யார் என்னை உயர்த்தக்கூடும் என்று சொல்லி ஒரு மனிதன் 2000 வருடத்துக்கு முன்னாடி எருசலேம் என்ற இடத்திலே ஒரு குளத்தண்டையிலே ஏங்கிக் கொண்டிருந்தானாம். எத்தனோ ஆண்டுகள், 38 ஆண்டுகள், ஒரு ஆண்டு அல்ல, 2 ஆண்டு அல்ல, 38 ஆண்டுகள். யோசித்து பாருங்கள், ஒரு மனிதனுக்கு வியாதி வரும்போது, அந்த வேதனை பெருகும்போது 1 அவர் 2 அவர் தாங்க முடியாது, ஒரு நாள் கூட தாங்க முடியாது.
அந்த வேதனை மிக கொடிதான கொடிதான ஒரு வேதனை, வியாதி என்பது. ஆனா இங்க சொல்லப்பட்ட மனிதன், 38 வருஷமா இருக்கிற மனிதன், அவனுக்கே ஒரு நம்பிக்கை அற்று போய்விட்டது. அவ்வளவுதான், நம்ம நிலைமை அவ்வளவுதான். இந்த நிலைமையில யாரால தூக்க முடியாது, முன்னேற முடியாது. அவனுக்கு நம்பிக்கை அற்று போய்விட்டது, நம்பிக்கை அற்று போய்விட்டது. யாராவது உதவி செய்வார்களா சொல்லி கூட ஏங்கிக் கொண்டான். ஏன் தெரியுமா? அந்த குளத்துல ஒரு சக்தி இருந்தது, அந்த குளத்துல ஒரு வல்லமை இருந்தது, அந்த குளத்துல விசேஷமான ஒரு தேவ தூதன், கடவுளிலிருந்து வருகிற தேவதூதன் அதை கலக்கும் போது முன்னாடி யார் போய் அதில் போய் குளிக்கிறார்களோ முழுகிறார்களோ அவனுதான் சுகம் கிடைக்குமா. ஆனா இவனால உறுப்புகள் எல்லாம் பழுதடைந்து போனபடினாலே அந்த தேவ தூதன் அந்த இடத்துல கலக்கும் போது இந்த மனிதனால் நகர முடியல. ஒரு உதவியற்ற நிலை, ஒரு உதவியற்ற, உதவியில்லாத அழுது கொண்டிருக்கிறார். அந்த மாலை வேளையில கூட நீங்க கூட யார் எனக்கு உதவி செய்வாங்க? இந்த போராட்டத்திலிருந்து, இந்த பிரச்சனையில இருந்து, இந்த குடும்பத்திலிருந்து யார் எனக்கு உதவி செய்வாங்க? இந்த வியாதியிலிருந்து யார் எனக்கு உதவி செய்வாங்க? என்னால இந்த வாழ்க்கையில முன்னேற முடியலையே, எவ்வளவு பிரயாசப்பட்டாலும் என் வாழ்க்கையில முன்னேற்றம் இல்லையே, அப்படியே உட்கார்ந்த நிலைமை, எழுந்திருக்க முடியாம அப்படியே உட்கார்ந்த நிலைமை நீங்க இருக்கலாம். ஒருவேளை ஆண்டவராக இயேசு சொல்லுகிறார், மனுஷனால் இது கூடாதுதான். எந்த மனிதன் சில காரியங்கள் உதவி செய்ய முடியாது, ஆனால் என் இயேசுவால் எல்லாம் கூடும், இயேசுவால் எல்லாம் கூடும். சகோதரி சகோதரனே, அன்றைக்கு 38 வருஷமாயிருந்த மகனை, அந்த வியாதி உள்ளவனை இயேசு சந்திக்க வருகிறார். அவன் குளத்தையே பார்த்து கொண்டிருந்தான். ஆண்டவர் சொன்னார், நீ குளத்தை பார்க்காத, அங்க இங்க அங்கெல்லாம் பார்க்காத, என்னை நோக்கி பார், என்னை நோக்கி பார். தூதனை அனுப்பினவன் நான் தான், என்னை நோக்கி பார் என்று சொன்ன உடனே இயேசுவை நோக்கி அந்த வியாதி உள்ளவன், நம்பிக்கை அற்றவன், உதவி இல்லாதவன், வியாதி உள்ளவன், பாருங்க, அவன் இயேசு நோக்கி பார்த்த போது இயேசு கிறிஸ்துவுடைய உள்ளத்தில் இருக்கிற அந்த வெளிச்சம், அவர் கண்டிருந்த வெளிச்சம், அவர் வாயிலிருந்து புறப்படுகிற வார்த்தையினால் வந்த வெளிச்சம், அவருடைய நிழலினால் வந்த வெளிச்சம், அந்த 38 வருஷமாய் உள்ள அந்த மனிதனை பட்ட உடனே பட்ட உடனே, நல்லா கவனிங்க, இன்றைக்கு கூட நான் சொல்லுகிறேன், இயேசு கிறிஸ்துடைய கண்கள் உங்களை நோக்கி பார்க்கும்போது, உங்க வீட்டுக்குள்ள இயேசு கிறிஸ்து வரும்போது, இயேசு கிறிஸ்து உங்களை தொடும்போது, அவர் நிழல் உங்களுக்குள்ள வீட்டுக்குள்ள வரும்போது, நல்லா கவனிங்க, அன்றைக்கு அந்த 38 வருஷமா இந்த வியாதி உள்ளவனை ஆண்டவர் சொன்னார், நீ உன் படுக்கையை விட்டு நீ எழுந்து நட, எழுந்து நட என்ற ஒரு வார்த்தையை சொல்லும்போது, 38 வருஷமாய் இருந்த வியாதி உள்ளவன், நம்பிக்கையற்றவன், உதவி இல்லாதவன், வியாதி உள்ளவன் உடனே அவன் எழுந்து நடந்தானாம். அருமையான தேவ ஜனங்களே, இந்த மாலை வேளையில சொல்றேன், இந்த சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்க எல்லா தேவ, உங்க வாழ்க்கையில முன்னேற முடியல, என்னால இந்த பிரச்சனை மீள முடியல, இந்த வியாதியிலிருந்து என்னால வர முடியல, என்னால இந்த மந்திர பில்லிசூனிய சில பிசாசின் போராட்டங்கள், சில மனிதர்களால் வர போராட்டங்கள் என்னால மீள முடியல, ஒருவேளை தற்கொலை பண்ணி செத்து போயிடலாமா சொல்லி ஒருவேளை நீங்க இருக்கலாம். இன்னைக்கு ஆண்டவர் சொல்றாரு, என்னால உன்னை வாழ வைக்க முடியும். இயேசுவால உங்களை வாழ வைக்க முடியும். சகோதரி, சகோதரனே, உங்க பிள்ளைகளை ஆண்டவர் ரட்சிக்க முடியும். அவரால் எல்லாவற்றையும் மாற்ற முடியும். இந்த வார்த்தை கேட்டு தேவ ஜனங்களே, நான் உங்களுக்காக நான் ஜெபிக்க போறேன். அன்றைக்கு 38 வருஷமா அந்த வியாதி உன்னை கர்த்தர் எப்படி அற்புதம் செய்து சமுதாயத்தில் அவனை உயர்த்தி வைத்தாரோ, உங்களை இந்த சமுதாயத்தில் உயர்த்தி வைக்க வல்லவராக இருக்கிறார். நான் உங்களுக்காக ஜெபிக்க விரும்புகிறேன்.